Hello parents and teachers, career counselling சீரீஸில் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குன்னு போன ஒரு ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதில் கடந்த பத்து வருஷத்தில் மட்டும் ஆறு மடங்கு என்ன ஆயிருக்குன்னா ப்ரைவேட் அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அதிகரிச்சிருக்கு. இதில் மெ மெயினாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் தான் நிறையா இருக்குது. குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் மகாராஷ்டிரா இந்த மாதிரி இடத்துல நிறையாவே உங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா ப்ரைவேட் அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நார்த் இந்தியாவுக்கு இந்த மாதிரி ப்ரைவேட் யூனிவர்சிட்டி படிக்கிறதுக்கு ஆர்வம் காமிச்சு போகிறாங்க. அதில் இந்த ஒரு லிஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா the top young யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்கிறேன். அப்படின்னா யங் பப்ளிக் யூனிவர்சிட்டினா என்னென்னா ரீசண்டாக போன பதினஞ்சு வருஷத்தில் ஆரம்பித்த யூனிவர்சிட்டிஸ்க்கு பேர் தான் யங் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டியை பற்றி பேசுகிறோம். இதுதான் டாப் ரேங்க்டு யூனிவர்சிட்டிஸ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா. ஸோ மீண்டும் சொல்கிறேன், இது வந்து கடந்த பதினஞ்சு வருஷத்தில் ஆரம்பிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி லிஸ்ட்டுன்றனால இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யங் யூனிவர்சிட்டிஸ், பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். First Indian Institute of Technology or B H U அப்படின்னு சொல்லப்பட்ட Indian Institute of Technology Varanasi, Academic of Scientific and Innovative Research Chennai, Indian Institute of Management Rohtak, Indian Institute of Management Ranchi, Indian Institute of Management Udaipur, Indian Institute of Management Raipur, Indian Institute of Technology Jammu, Indian Institute of Management Tiruchirappalli, Indian Institute of Management Kashipur, Indian Institute of Management Jammu, Indian Institute of Technology Tirupati, Indian Institute of Science Education and Research ஐசர்னு சொல்லுவோம் Tirupati, National Institute of Technology Meghalaya, Indian Institute of Management Nagpur, Indian Institute of Science Education and Research Berhampur, இதுவும் ஐசர்னு சொல்கிறது, National Institute of Technology Uttarakhand, Indian Institute of Management Sambalpur, Indian Institute of Technology Goa, Indian Institute of Management Sri Srimura, Indian Institute of Management Visakhapatnam, Indian Institute of Petroleum and Energy Visakhapatnam, Doctor Rajendra Prasad Central Agriculture University Samraspur, National Institute of Technology Manipur, National Institute of Technology Nagaland, Indian Institute of Technology Bhilai. இதெல்லாமே டாப் Young universities, திருப்பியும் சொல்கிறேன், டாப் யங் பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணும் பொழுது உங்களோட கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபேக்கல்ட்டிஸ் நல்லா இருக்குவாங்க, ஸ்காலர்ஷிப் இருக்கும், ரிசர்ச்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறையா இருக்கும், பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் ஸ்டார்ட் அப்கான விஷயங்களும் இதிலெல்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணும் பொழுது இந்த ஒரு லிஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.